வணக்கம், good morning, welcome back to Rainman Studio. இது உங்க வெங்கடேஷன் ரெயின்மேன் ஸ்டுடியோவின் இனிய காலை வணக்கம். இன்றைய வானிலை நிகழ்வு பதினொன்று ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஆல் நோட்டிஃபிகேஷன் எனேபிள் பண்ணிக்கோங்க. நம்முடைய வாட்ஸ்அப் சேனலோட லிங்க் கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இருக்கு. அது நீங்கள் கிளிக் பண்ணி now cost alert போன்ற பல அப்டேட்டுகளை நீங்கள் தொடர்ந்து நம்மளோட பெறுங்க. இந்த இன்றைய வானிலை அறிக்கை பொறுத்தவரைக்கும் மத்திய இந்தியாவில் நிலவிட்டு இருந்த அந்த வளிமண்டல மேலடுக்கு சுழற்சி மேலும் கிழக்கு நோக்கி நகர்ந்து இப்பொழுது சத்தீஸ்கர் மாவட்டத்தை ஒட்டிய பகுதிகளில் நிலவுகிறது. அது காரணமாக ஏற்படக்கூடிய காற்று குவிதல் காரணமாக மத்திய மகாராஷ்டிரா பகுதிகள், உட்புற கர்நாடக பகுதிகளில் இன்று பலத்த மழைக்கான வாய்ப்புகள் இருக்கின்றன. தெலுங்கானா, தமிழகம் பொறுத்த பகு பகுதிகளிலையும் இன்று மழைக்கான வாய்ப்புகள் இருக்கிறது. கேரளாவிலையும் பரவலாக இன்று கனமழை வாய்ப்பு இருக்கிறது. ஸோ முதல்ல நம்ம கர்நாடகா பார்க்குறோம். கர்நாடகாவில் கொடகு, தட்சிண கன்னடா, உடுப்பி, உத்தர கன்னடா மற்றும் கோவா, பீதர், குல்பர்கா, யாத்கிர், ராய்ச்சூர், பீஜாப்பூர் பகுதிகளில் பலத்த மழை பதிவாகும். மற்ற ஏனைய மாவட்டங்கள் பெங்களூரு உள்பட மிதமான மழை பதிவாகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கின்றன. ஆந்திராவை பொறுத்தவரையிலும் திருப்பதி, நெல்லூர், ஓங்கோல், பிரகாசம், கர்னூல், நந்தியால் மற்றும் கடப்பா மாவட்டங்கள் மற்றும் விஜயவாடா பகுதிகள், குண்டூர் இந்த பகுதிகளிலும் இன்று மிதமான மழைக்கு வாய்ப்புகள் இருக்கிறது. சில பகுதிகளில் கனமழையாகவும் இருக்க வாய்ப்பு இருக்கிறது. கேரளா பொறுத்தவரையிலும் திருவனந்தபுரம், கொல்லம், பத்தனம்திட்டா, அலப்புழி, அலப்ப, கோட்டயம், இடுக்கி, பாலக்காடு ஆகிய பகுதிகளில் மிதமானது முதல் ஒரு சில பகுதிகளில் கனமழையும், எர்ணாகுளம், திரிசூர், மலப்புரம், வயநாடு, கோழிக்கோடு, கண்ணூர், காசர்கோடு மாவட்டங்களில் பரவலாக இன்று கனமழை பதிவாகவும் வாய்ப்புகள் இருக்கிறது. தமிழகத்துல பொறுத்தவரை நாகர்கோவில், கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தென்காசி, தேனி மாவட்டம், விருதுநகர் மாவட்டத்தின் மேற்கு தொடர்ச்சி மலை பகுதிகள், திண்டுக்கல் மற்றும் கொடைக்கானல் மற்றும் வால்பாறை ஆகிய பகுதிகள், சிவகங்கை மாவட்டத்தின் ஒரு சில பகுதிகள், நீலகிரி மாவட்டம் மற்றும் Chennai, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு ஆகிய பகுதிகளில் இன்று மிதமானது முதல் கனமழை சில பகுதிகளில் நம்ம எதிர்பார்க்கலாம். இதுதான் இன்றைய வானிலை நிகழ்வினுடைய அப்டேட். மேலும் புதிய தகவல்களுடன் நாளை காலையில இணையலாம். மேலும் விவரங்களுக்கு தொடர்ந்து இணைந்திருங்கள். கூடிய விரைவில் நேரலையில் சந்திக்கலாம். நன்றி. Bye bye, see you, have a nice day.